என் செல்ல குழந்தையே, இந்த சனிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் குழந்தைக்கு நீ வேண்டிய வேண்டுதல் ஒன்று நிறைவேறப் போகின்றது என்ற சந்தோஷமான செய்தியினை கொண்டு வந்து உன் வராகி அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்ட ஒருவரின் மூலமாக இன்று உனக்கு எதிர்பாராத உதவி நீ எதிர்பார்த்த ஒருவரிடமிருந்து நீ எதிர்பார்த்த விஷயத்தில் கிடைக்கப் போகின்றது. இப்படி ஒரு உதவி நமக்கு கிடைத்தால்தான் நம்மால் இந்த செயலில் வெற்றி பெற முடிந்தது என்று நீ சொல்லியிருக்கின்ற அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பம் இன்று நடக்க போகின்றது. ஒவ்வொரு நாளையும் என் குழந்தை வெற்றி விடியலாக மாற்ற வேண்டும் என்றுதான் நீ நினைக்கின்றாய். உன் தாயானவள் நானும் அதை உனக்கு வெற்றி விடியலாகத்தான் கொடுக்க முயற்சி செய்கின்றேன். எத்தனையோ நாட்கள் உன் வாழ்க்கையில் கடந்து சென்றாலும் இந்த நாள் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்க போகின்றது. என் குழந்தையே, அம்மா இன்று சாதாரண சனிக்கிழமை தானே, இந்த நாளில் அப்படி என்ன அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை நீ நடத்தி கொடுத்து விட போகிறாய் என்றுதான் என் குழந்தை நீ நினைக்கலாம். ஒவ்வொரு நாளும் தெய்வம் உன்னோடு துணை நிற்கும் போது உனக்கு எல்லா நாளுமே அதிசக்தி வாய்ந்த நாளாகத்தான் இருந்துவிட முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், ஆனால் உன்னுடைய வாழ்க்கை அப்படி கிடையாது. நீ தெய்வத்தினை எப்போதுமே முழுமையாக துணை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, நீ கூப்பிட்ட குரலுக்கு உன் தெய்வம் உன்னை தேடி ஓடி வரும். அப்போது இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நினைத்ததை விடவும் பல சிறப்பான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கை கொண்டு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் தெய்வம் உன்னோடு துணை நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா என்னுடைய வாழ்க்கை எப்போதுமே பலரது கஷ்டங்களை கடந்து என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டுமல்ல, என்னை சுற்றி இருப்பவரின் கஷ்டங்களையும் நான் சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நம்பி இருப்பவர்கள் அவர்களுடைய கஷ்டங்கள் முழுவதையும் என் மீதுதான் அந்த பாரத்தை சுமந்து கொண்டு இறக்கி வைக்கின்றார்கள். அதனால் அவர்களது கஷ்டங்களையும் நான் சேர்த்து சுமந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளை, நீ இதனால் என் வாழ்க்கையில் எப்போதுமே நான் முன்னேற்றத்தை காணாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன்.
அதிகமான நேரங்களில் எனக்கு உதவி தேவைப்படுகிறது என்று என்னை விட சுற்றி இருப்பவர்களுக்கு செய்வதற்காகத்தான் எனக்கு உதவிகள் அதிகமாக தேவைப்படுகிறது என்று நான் அதற்காக தெய்வத்தினை வணங்குகிறேன் என்று என் பிள்ளை சொல்கின்ற வார்த்தை எனக்கு நிச்சயமாக புரிகின்றது. என் தங்கமே, மெல்ல மெல்ல உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து நீ விடுபட போகின்றாய். உனக்கு எந்த வழியில் எல்லாம் என் குழந்தை கஷ்டங்கள் வந்ததோ அந்த வழிகளிலெல்லாம் நீங்கி இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல காலம் நல்லபடியாக முன்னேற்றங்கள் நடக்கத் தொடங்கும். உன்னுடைய குலத்தினை உன்னுடைய நலம் காக்க, உன்னுடைய அத்தனை உயிர்களையும் நீக்க, உன்னுடைய மனதை குளிர்விக்க, உன்னுடைய இல்லத்தை தேடி நான் அனுப்புகின்ற ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக எல்லாம் நல்லதை நடத்தி கொடுத்து விடுவேன் என்று அப்படி யாராக இருக்க முடியும் என்று சிந்திக்கின்ற என் குழந்தை, சிலரது அடையாளங்கள் தெய்வ சக்தியோடு இருக்கும் போது சிலது முகத்தை பார்த்தாலே நமக்கு சுறுசுறுப்பு ஏற்படும். அதே நேரத்தில் சிலரது முகத்தை பார்த்தால் நமக்கு சோம்பேறித்தனம்தான் வந்துவிடும். இப்படி வாழ்க்கையில் யாரெல்லாம் உனக்கு மனதிற்கு நல்லதொரு ஆறுதலை கொடுப்பது போன்ற உணர்வோடு உன்னை நோக்கி வருகின்றார்களோ, நீ கஷ்டப்படுகின்ற நேரத்தில் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே என்று சொல்கின்றாரோ, அவர்கள் இந்த தாயானவள் என்னுடைய அம்சம் என்பதையும் நீ மறந்து விடாதே. ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வாழ்க்கையில் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. அதற்கு இந்த நபர் உனக்கு உறுதுணையாக இருக்க போகின்றார். என் தங்கமே, எல்லோரிடத்திலும் நம்மால் எப்பொழுதுமே முக பாவங்களை மாற்றிக்கொண்டே இருக்க முடியாது. நம் மனதில் இருக்கின்ற விஷயம் நம்முடைய முகத்தில் தெரிந்துவிடும். நீண்ட நேரம் நடிக்க முடியாது. ஆனால் என் தங்கமே, யார் ஒருவர் உனக்கு உதவிகளை செய்ய பொருட்டும் இல்லை என்று முடியாது என்று உன்னால் வருகின்றாரோ, இந்த நாள் மட்டுமே உன்னிடத்தில் சொல்கின்றேன், எல்லோரையும் நம்ப கூடாது என்று. அப்படி இருக்கும்போது இந்த நாள் நான் உனக்கு தருகின்ற இந்த வாக்கின் மூலமாக உன் வாழ்க்கையில் ஒருவரால் உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது என்று சொல்லி இருப்பதனால் இன்று உன்னை தேடி யார் வருகின்றார்களோ அவர்களிடத்தில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வெளிப்படையாக சொல். நிச்சயமாக என் குழந்தை அவரிடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கும். அடையாளம் என்னவாக இருக்க முடியும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நான் சொல்கின்ற அடையாளத்தை என் குழந்தை கொண்டவர்கள் நிச்சயமாக மனம் முழுக்க அன்பினை கொண்டவர்கள், சுமந்தவர்கள். ஒரு வார்த்தை கூட அடுத்தவர்கள் மனதை புண்படுத்தி அது மட்டுமல்லாமல் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் கூட. எத்தனையோ உறவுகளை சந்தித்த இந்த உறவை மட்டும் பரவாயில்லை, அடுத்தவர் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் ஏற்படுத்தாதவர்கள் என்று நீ நல்ல எண்ணத்தில் அவர்களோடு பழகியவர்கள். ஆனால் இது நாள் வரையிலும் உன் கஷ்டங்களும் உன் அருகில் வந்து உன்னோடு அதிகமாக பேசியது கிடையாது. இப்போது நீ படுகின்ற பல கஷ்டங்களை கண்டு சரி, நம்மளால் முடிந்த உதவிகளை இவருக்கு செய்து கொடுக்கலாம் என்கின்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வருகின்றவர்கள். என் தங்கமே, அவர் உதவியினை பெறுவதற்கு என் குழந்தை மட்டுமல்லாமல் எது வந்தாலும் இனிமேல் எதிர்த்து நின்று போராடுவதற்கான ஒரு சக்தியையும் நீ உனக்குள் பெற்றுக்கொள்வாய். அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை உன்னிடத்தில் நிச்சயமாக எடுத்து சொல்வார்கள். என்னென்ன சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நாம் இன்று இந்த நிலைக்கு வந்திருக்கின்றேன் என்று உன்னிடத்தில் எடுத்துரைப்பார்கள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமே உன்னுடைய நன்மைக்குத்தான் நடந்தது என்பதை அவர்கள் சொல்கின்ற விதத்திலேயே நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் திடீரென்று ஏற்பட போகின்ற திருப்பம் நிச்சயமாக உனக்கு நல்லதாக மட்டுமே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. யாருடைய உதவி உனக்கு கிடைத்தால் மட்டும் போதும் என்று உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவர்களிடமிருந்துதான் உனக்கான உதவி, அவரிடமிருந்து உனக்கான அழைப்பு வரக்கூடிய நாள்தான் இந்த நாள். என் தங்கமே, அவர் உனக்கு உதவிகளை செய்ய முன் வருவதற்கு என்னென்ன விஷயங்கள் தடையாக இருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்குகின்ற நேரம்தான் இந்த நாள். அதனால்தான் உன்னுடைய மனபாரங்கள் குறைவதோடு மட்டுமல்லாமல் நிச்சயமாக இந்த வராகினுடைய பிள்ளை நீ என்பதனால்தான் உன் வாழ்க்கையில் இத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நீ உணரப் போகின்றாய். உன்னை ஒருபோதும் நான் கைவிடுவது கிடையாது. சிறு தடை வந்தாலும் அதை உடைத்து நீ மேல் செல்லத்தான் போகின்றாய். உனக்கான பொன்னான காலம் இன்றிலிருந்து தொடங்கப் போகின்றது. என் தங்கமே, யாருமே அத்தனை எளிதாக இங்கு மற்றவர்களுக்கு உதவி செய்து விடுவது கிடையாது. தெய்வம் அதற்கான நேர சூழ்நிலைகளையும் உருவாக்கி உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்போது இவர்களால் உதவியினை பெற வேண்டும் என்றுதான் எழுதியிருக்கும் போது அதனை யாராலும் அந்த நேரத்தில் மாற்றவும் முடியாது, தடைகளை உருவாக்கவும் முடியாது என்பதை நீ புரிந்து கொள்.
இன்று இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இருக்கும் போது அதற்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகி செல்வார்கள் என்பதை புரிந்து கொள்கின்ற நல்ல நாளில்தான் என்னை சந்தித்திருக்கின்றாய். இனி எதற்காகவும் கலங்காதே. எல்லா நாளும் உனக்கு மட்டுமே வெற்றி விடியலை தரக்கூடிய நாளாக இருக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.